பாருங்கள், இப்போ மிக்சராக போட்டுட்டு வந்துட்டேன்னா இப்போது இங்கே மூணு நாட் வந்து நாம் ரெட்டு வச்சு போடணும். இப்போ ஒயிட்டை வந்து கீழே இப்படியே தள்ளி அனுப்பிட்டு இப்போ ரெட் எடுத்துக்கலாம். ரெட் not வந்து மூணு போடணும், மூணு நாட்டு. இது வந்து ரெண்டாவது டால்பின் நம்ம போடுறது. பாருங்க, மூணு போட்டோன்னா இப்போது ரெட்டை உள்ளே அனுப்பிட்டு இப்போது ஒயிட்டில் போடலாம் மிக்சடாக. இப்போ சுற்றி போட்டுட்டு வந்து வரேன். சுற்றி போட்டுட்டு வந்துட்டு அடுத்து பாருங்க, இப்போ சுற்றி போட்டு வந்துட்டு அடுத்து இங்கே நம் போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ப ரெண்டு நாட்டை நம்ம விட்டு இங்கே விட்டுட்டு இங்கேருந்து தான் ரெட் ஆரம்பிக்கணும். இப்போ இங்கே வந்து ரெண்டு நாட்டுக்கு வந்து நாம் மிக்சர் நாட்டு தான் போடணும். போன நான் போன முறை வந்து ஃபஸ்ட்டே நம்ம ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா, அந்த கார்னரில் ஃபஸ்ட்டு லைனு. இப்போ வந்து ரெண்டு நாட்டு விட்டுடணும். ரெண்டு நாட்டு விட்டுட்டு மூணாவது நாட்டு தான் நம்ம ரெட் not போடணும். பாருங்க, இப்போ ரெண்டு நாட் போட்டாச்சு. இப்போது ஒயிட்டை உள்ளே தள்ளிட்டு ரெட் not போடலாம். இப்போது இது வரைக்கும் இந்த கடைசி நாட் இருக்கு இல்லையா, இந்த நாட்டு வரைக்கும் நம்ம போட்டுட்டு வரணும். இது வரைக்கும் பாருங்க, இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு வந்துட்டோமா, அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து ரெட்டை வந்து உள்ளே அனுப்பிட்டு இப்போது மிக்சர் not போடணும். எத்தனை நாட்டு வரும்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எத்தனை நாட்டு வருதுன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது நாட்டு வரணும். ஒன்பது நாட்டு வரணும். இப்போது மிக்சராக வரணும். இப்போ இது இந்த லைன் ஃபுல்லாக மிக்சராக போட்டு வரலாம். இது வரைக்கும் இந்த ரெண்டு நாட்டு வரைக்கும் இது வரைக்கும் போட்டு வரலாம். இதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மூணு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டோம், அப்புறம் ரெண்டு நாட் போட்டோம், அப்புறம் மூணு நாட் போட்டோம். இப்போ நாலு நாட் போடணும். ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் இன்னொரு நாட், இந்த இந்த இடத்துல ஒரு நாட் போடணும். நாலு நாட்டு வரணும். நான் இதை போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்துட்டேன்னா இப்போ இங்கே நாலு நாட் போடணும். ஒயிட்டை பின்னாடி அனுப்பிடலாம். அனுப்பிட்டு ரெட் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு. இப்போ நாலு நாட் போட்டேன். இப்போது ரெட்டை கீழே அனுப்பிட்டு இப்போது ஒயிட்டை வச்சு மிக்சராக போடலாம். அவ்வளோதான். இப்போ நான் சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். இப்போ போட்டுட்டு வந்துட்டு இங்கே வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த லைன் வந்துட்டேன்னா இப்போது இதில் வந்து என்ன பண்ணணும்னா இதுலேருந்து ஒரு நாட்டு மட்டும் நமக்கு போடக்கூடாது. அதுக்கு மிக்சர் போடணும். இந்த மிக்சர் not போடணும் அந்த நாட்டுக்கு மேலே. இப்போது இங்கே வந்து ஒயிட்டை கீழே விட்டுட்டு இப்போ ரெட் எடுத்து போடணும். ஓகேங்களா? இப்படி வரணும். ஃபஸ்ட்டு இது வந்து வாய், அதோட தலை, டால்பினோட தலை, தலையில் வந்து நாலு லைன் வரணும். அதில் இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இங்கேருந்து நாலு நாட்டு எக்ஸ்ட்ரா போட்டோம். அப்புறம் இதுலேருந்து ஒரு நாட்டு எக்ஸ்ட்ரா போட்டோம். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு நாட்டு கம்மி பண்ணிவிட்டு ரெண்டு நாட்டு வந்து நம்ம குறைச்சி போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாட் குறைச்சி போடுறோம். பாருங்க, கண்ணு நான் வச்சுருக்கேன். அது எப்படி வைக்கணும்னு இது முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு டால்பினுக்கு எப்படி வைக்கணும்னு நான் காமிக்கிறேன். பாருங்க, கண்ணு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நாட்டு வந்து நம்ம கம்மியாக போடணும். இங்கே இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு நாட்டு வந்து நம்ம கட் பண்ணிடணும். இது வரைக்கும் தான் போடணும். இப்போ மொத்தம் எட்டு நாட்டு வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு நாட்டு வருது. ரெண்டு நாலு ஆ ஏழு நாட்டு. ஏன்னா இந்த பக்கம் ஒரு நாட்டு, இதில் ஒம்பது நாட்டு போட்டிருக்கோமா, இந்த முன்னாடி ஒரு நாட்டு விட்டுட்டோம். இப்போ பின்னாடி ஒரு நாட்டு விட்டுடணும். இப்போ இங்கே மிக்சர் வரணும். இந்த நாட்டுக்கு நேராக ரெட்டை உள்ளே தள்ளிட்டு ஒயிட் எடுத்து மிக்சடாக போடலாம். ஏழு நாட்டு வரணும் பாருங்கள், இப்படி வரணும். இப்போது போட்டுகிட்டே வரலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாகிடும். நான் ரெண்டு டால்பினும் காட்டினேன் அப்படின்னா. இப்போ நான் இந்த இந்த டால்பினில் இந்த டெய்ல் இருக்கு இல்லையா, வால், இந்த வால் தான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ வால் வந்து முடிஞ்சிடுச்சு. இங்கே இந்த பக்கம் இப்படி நாள் இப்படி நாள் வந்துருச்சா, இப்படி நாள் இப்படி நாள். இனி வந்து இதை பார்த்து தான் நீங்கள் போடணும். ஓகேங்க, நான் இப்போ இதை போட்டுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து என்ன பண்ணணும் பாருங்கள். இப்போ நாலு, இந்த நாலு நாள் போட்டோமா, அடுத்து வந்து இந்த சைடு ஒரு ஒரு நாட்டு வந்து எக்ஸ்ட்ரா போடணும். ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டு, ரெண்டு நாட்டு வரணும். அடுத்த லைனில் இதில் ஒரு நாட்டு, இதில் ஒரு நாட்டு, ரெண்டு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் மேலே இன்னொரு லைன் வரும்போது மூணு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் இதை பார்த்து தான் போடணும். இப்போ இதை வந்து நீங்கள் பார்த்து இந்த பக்கம் எப்படி போடலாம் நீங்கள் போடலாம். தானாக வந்துடும். போட்டு நம்ம போட்டுகிட்டே இருக்கும்போது நமக்கு தானாக வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு டால்பினும் எப்படி போடுறதுன்னு காட்டும்போது எனக்கு வீடியோ பெருசாகிடுது பாருங்கள். இங்கே என்ன பண்ணணும்னா நாலு லைன் இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ அடுத்த லைன் வந்து ஒரு நாட்டு முன்னாடி ஒரு நாட்டும் அதுக்கப்புறம் ஒரு நாட்டும், ரெண்டு நாட்டு போடணும். இப்போது இப்போது ஒயிட்டை பின்னாடி அனுப்பிடலாம். இப்போ ரெட்டு வச்சு ஒரு நாட் போடலாம். முன்னாடி ஒரு நாட்டு சேர்த்து போடணும். இப்போது அடுத்த நாட்டு இந்த லைனில் இது ரெண்டாவது டால்பின்னு ரெண்டு நாட் போடணும். அஞ்சாவது லைனில் பாருங்கள் ரெண்டு நாட் போடணும், அவ்வளோதான். இப்போ சுற்றி வந்துட்டு அடுத்து இந்த டால்பினில் மேலே இன்னும் ரெண்டு லைன் வரணும். அதை நான் சுற்றி வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது அடுத்த லைன் வந்துட்டோம் நாம். இப்போ அடுத்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் போட்டிருக்கு இல்லையா, ரெண்டு நாலு ஆறு ஏழு நாட் போட்டிருக்கு இல்லையா ரெட்டில். இப்போ மேலே மேலே வர்றது சொல்ல நம்ம அதில் அஞ்சு நாட் குறைச்சிடணும். இந்த ஏழு நாட் இருக்கு இல்லையா அதில், இதில் அஞ்சு நாட், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட்டு மிக்சராக போட்டு குறைச்சிடணும். ரெண்டு நாட் தான் நமக்கு ரெட்டில் போட போகிறோம் பாருங்கள். ஒயிட்டை உள்ளே அனுப்பிட்டு ரெட்டு போட்டுறேன். ஒன்று ரெண்டாவது நாட், ரெண்டு நாட் தான் போடணும், அவ்வளோதான். இந்த லைனில் இந்த ரெண்டு நாட் தான் வரணும். அப்புறம் அடுத்த லைனில் ஒரு நாட் தான் வரணும். இந்த ஒரு நாட்டு கட் பண்ணிடணும். இதில் மிக்சட் வந்துடணும். இதில் ஒரு நாட் தான் நமக்கு ரெட்டு வரணும், அவ்வளோதான். இதோட இந்த டால்பின் முடிஞ்சிடும். இது வந்து நீங்கள் சிங்கிளாக போடணும் அப்படின்னா, சிங்கிள் டால்பின் போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த இது நான் போட்டிருக்கேன் இல்லையா, இதை எப்படி போட்டிருக்கேன்னு நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் சிங்கிளாக போட்டுடலாம். சிங்கிள் டால்பின், அதாவது இங்கே பாருங்கள், இந்த கூடையில் போட்டிருக்கேன் இல்லையா சிங்கிள் டால்பின், இந்த டால்பின்னை வந்து நீங்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது நான் இந்த டால்பின் எங்கே ஆரம்பிச்சிருக்கேன், இது ஏன்னா சிங்கிளாக போட்டிருக்கேன், அதனால் இது வந்து இந்த கார்னர்லேருந்து பாருங்கள் ஒரு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு லைன் தான் விட்டேன். இந்த கார்னர்லேருந்து ரெண்டு லைன் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கோம். அப்போ தான் இது நம்ம சிங்கிளாக போடுறதுனால நமக்கு சென்டர் வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டபுளாக போடுறதுனால இதை வந்து நான் சென்டர் வச்சு போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே கார்னர் இங்கே இருக்குது பாருங்கள், இங்கேருந்து அந்த சிங்கிள் டால்பின் போடும்போது நான் ரெண்டு லைன் தான் விட்டுருக்கேன். இந்த கார்னர்லேருந்து ஒன்று ரெண்டு ரெண்டு லைன் விட்டு மூணாவது லைன்லேருந்து ஆரம்பித்து நம்ம போட்டோம். அப்போ நமக்கு சென்டர் வரும். இப்போ இந்த டால்பினில் வந்து நம்ம டபுளாக போடுறதுனால இது வந்து நான் சென்டரில் ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள். சென்டரில் ஆரம்பித்து போடுறதுனால நம்ம இன்னொரு டால்பின் இங்கே வரணும், அதுக்காக நான் சென்டர் ஆரம்பிச்சிருக்கேன். நான் எதுக்கு இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் சிங்கிளாக போடணும் அப்படின்னா இந்த டால்பினை பாருங்கள், இதை நான் எப்படி போட்டிருக்கேன்னு நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணி இதை வந்து இங்கே கொண்டு வரணும். சிங்கிளாக போடணும் அப்படின்னா இது பெரிய கூடை, பெரிய கூடையிலும் நம்ம டால்பின் போடலாம். அப்போ எத்தனை லைன் விட்டுட்டு இதை நம்ம போடணும் அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா ஒரே முறையெல்லாம் வராது, ரெண்டு மூணு முறை நீங்கள் ட்ராயிங் பண்ணாதான் வரும். நான் நிறைய முறை ட்ராயிங் பண்ணேன், இது எப்படி போடுறது, எப்படி வரும், எங்கேருந்து போட்டால் இது நமக்கு சென்டர் வரும், எங்கேருந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த கூடையில் வந்து நம்ம எங்கேருந்து போட்டோம் போட்டால் நமக்கு ரெண்டு டால்பின் வரும்னு அப்படி நான் ட்ராயிங் பண்ணி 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 நிறைய நோட்டு நான் வேஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கரெக்டாக வந்துச்சு. நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, நான் உங்களுக்கு ட்ராயிங்கே நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து வீடியோ ரொம்ப பெருசாகிடும். நான் அந்த ட்ராயிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராயிங் நான் வரைஞ்சி வரைஞ்சி போட்டிருப்பேன், அதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய முறை நான் வரைஞ்சி வரைஞ்சி போட்டதுனால தான் எனக்கு டபுள் ஆக்கி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்து நான் எப்படி இந்த ட்ராயிங் வரையணும், எப்படி எத்தனை பாக்ஸ் விட்டுட்டு எத்தனை பாக்ஸில் நம்ம ட்ராயிங் போடணும் அப்படின்னு நான் உங்களுக்கு தனி வீடியோவில் நான் போடுறேன். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. ஏன்னா ட்ராயிங் இல்லாமல் இந்த டிசைன் போட முடியாது, எந்த டிசைனாக இருந்தாலும். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு நாட்டு விட்டு இங்கே ஒரு நாட் போடணும். இது ரெண்டாவது டால்பினுக்கு இந்த ஒரு நாட் போடணும். ஏன்னா இங்கே போட்டிருக்கு இல்லையா, இந்த ஒரு நாட்டு கீழே ஒரு நாட்டு வருது இல்லையா, அந்த ஒரு நாட்டு இங்கே வரணும். ஒன்று ரெண்டு மூணு மூணு விட்டுடணும். இப்போ போடுறேன், நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ ரெட்டை உள்ளே அனுப்பிடலாம். உள்ளே அனுப்பிட்டு மிக்சடாக போடலாம். நான் அதிகமாக பேசக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே பேசி நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா வீடியோ பெருசாகிடுது, நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நமக்கு அதை விட நம்ம பேசாமையும் போட முடியல. இதெல்லாம் தெளிவாக சொன்னால் தான் உங்களுக்கும் புரியும் இங்கே எப்படி போடணும் அப்படின்னு. அதுக்காக ரொம்ப பேசினாலும் எனக்கு வீடியோ பெருசாகிடுது. பாருங்கள், மூணு போட்டாச்சா, ஒன்று ரெண்டு மூணு மூணு மிக்சர் போட்டேன். இப்போ வந்து ஒரே ஒரு ரெட்டு not போடணும்.
ஒரு ரெட் not இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சடாக போடணும். பாருங்கள், இப்போது ஒன்று போட்டாச்சா? இப்போ அஞ்சு நாட்டு மிக்சடாக போடணும். இப்போது ரெட்டை உள்ளே அனுப்பிடலாம். பாருங்கள், உள்ளே அனுப்பிட்டோம். இப்போ அஞ்சு நாட் போடலாம். நாங்கள் வந்துட்டு வீடியோவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் போட்டால் நம்ம வீடியோ வந்து மக்கள் மனசில் எட வந்து ரீச் ஆகும் அப்படின்ட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு ட்ராயிங் எல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடுறோம். நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம், கொஞ்சம் உற்சாகமாக இன்னும் வீடியோ போடணும் அப்படின்னு நாங்கள் எங்களுக்கும் ஆசை இருக்கும், ஆசை வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா சந்தோஷமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக்கும் பண்ணுறீங்க. இன்னும் அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா நாங்களும் இன்னும் சந்தோஷமாக உங்களுக்கு புதுசு புதுசாக வீடியோக்கள் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்டு, ரெண்டு நாலு அஞ்சு, அஞ்சு நாட் போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணணும்னா ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். இங்கே வந்து மூணு நாட்டு வரணும். ஒன்று, இப்போ இந்த ரெண்டு நாட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே ரெண்டு நாட்டு வரணும், மூணு நாட்டு வரணும் மொத்தம். ரெண்டு மூணு, மூணு நாட் போட்டோம். இது இது எங்கே போடுறோன்னு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ஒரு நாட் போட்டோமோ அதை போட்டிருக்கு இல்லையா, ஒரு நாட்டு, இந்த ஒரு நாட்டு. இப்போ அந்த லைன்லேயே அஞ்சு நாட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட்டு விட்டுட்டோமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் மூணு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு நாட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஒன்று ரெண்டு மூணு, மூணு நாட் போட்டிருக்கோம். இந்த டால்பினை தான் இங்கே போடுறேன் நான். இது ரெண்டாவது ஒரே கூடையில் ரெண்டு டால்பின் போடுறேன். இப்போது இதை வந்து சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். இப்போ போட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு நாட் தான் வரணும். அங்கே வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இப்போ வந்து இந்த லைனில் வந்து ஒரு நாட் தான் போடணும், ரெட் நாட்டு. மேலே கீழே வந்து கடைசியாக நம்ம இந்த லைனில் வந்து ரெண்டு நாட் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே வர லைனில் இந்த ஒரு நாட் மட்டும்தான் நம்ம ரெட் not போடணும். இப்போ ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். ரெட்டை ரன்னிங் ஒயராக வச்சு ஒரு நாட் தான் போடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த டால்பின் முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சுங்களா? தெரியுதா உங்களுக்கு? இதுதான் டால்பின். இதுக்கு கண் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த டால்பின் வந்துடும். இங்கே கண் வைக்கணும். இப்போ டால்பின் இதோட இந்த ஒரு நாட்டோட இந்த டால்பின் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து போட போகிறது இன்னொரு டால்பின். அவ்வளோதான், இந்த டால்பின் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதுக்கு மேலெல்லாம் மிக்சட் நாட்டு தான் வரும். மேலே அடுத்த லைன் எல்லாம் இந்த டால்பின் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த டால்பினுக்கு போகிறோம். இப்போது ரெட்டை உள்ளே அனுப்பிடுறோம். அனுப்பிட்டு இப்போ மிக்சட் not போடுறோம்.
இங்கே வந்து மூணு மிக்சர் not வரணும். கீழே போட்டிருக்கோம் இல்லையா மூணு, அதே மாதிரி மூணு மிக்சர் not வரணும். பாருங்கள், அவ்வளோதான். ஒன்று ரெண்டு மூணு, மூணு மிக்சர் not வரணும். இப்போ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு ரெட் not வரணும். இதோ இங்கே போட்டிருக்கு இல்லையா ரெண்டு not, first ஒரு நாட்டு, அதுக்கு மேலே ரெண்டு நாட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு மிக்சர் நாட்டு, அஞ்சு இந்த லைனில் ரெட் not வரணும். அதே மாதிரி தான் இங்கேயும் வரணும். இப்போது ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். ரெட் ஒயரை வச்சு ஒன்று ரெண்டு ரெண்டு நாட் போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டு மிக்சர் not போடணும். இப்போ ரெட்டை உள்ளே அனுப்பிடலாம். ஒன்று ரெண்டு, ரெண்டு மிக்சர் not போட்டுட்டு இப்போ வந்து அஞ்சு வந்து ரெட் not போடணும். அஞ்சு நாட் வந்து இப்போது ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். ரெட் எடுத்து ரெட்டு ரன்னிங் ஒயர் எடுத்து அஞ்சு நாட் போடணும் இந்த லைனில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாட். பாருங்க, அவ்வளோதான். அஞ்சு நாட் போடணும். இங்கே போட்டிருக்கேன் இல்லையா ரெண்டாவது லைனில் இதில் ரெண்டு நாட் போட்டோம். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ரெண்டு not mixer not போட்டோம். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாட் போட்டிருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கே ரெண்டு not first லைனில் ஒரு நாட் போட்டோம், அப்புறம் ரெண்டு நாட் போட்டோம், அப்புறம் இடையில ரெண்டு மிக்சர் not, அப்புறம் அஞ்சு நாட் போட்டாச்சு. இப்போ சுற்றி வந்துட்டு அவள் தான் இந்த இனிமேல் இந்த இதில் வந்து டால்பின் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இது தான் போட போகிறோம். இப்போ சுற்றி வந்துட்டு இங்கே வந்து இப்போது இது ஒரு டீயா, இப்போ வந்து இதுக்கு ஃபுல்லாக வரணும். இந்த நாட் ஃபுல்லாக வரணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு நாட்டு வரணும். இங்கே இங்கேருந்து எட்டு நாட் ஃபுல்லாக நம்ம போட போகிறோம். நான் சுற்றி வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த லைன் வந்துட்டோமா. இப்போ வந்துட்டு இதுக்கு நேராகவே ஆரம்பிக்கணும். ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். அனுப்பிட்டு இப்போ நாம் எட்டு நாட் போட போகிறோம். அதில் இந்த மிக்சடெல்லாம் இங்கே நடுவில் வராமல் இங்கேருந்து எட்டு நாட்டு, இங்கே வந்து ஒரு நாட்டு விட்டுடணும். கடைசியாக இருக்கு இல்லையா அந்த ரெட்டு, இதை விட்டுடணும். விட்டுட்டு இது வரைக்கும் போடணும், எட்டு நாட் போடணும். அதாவது இங்கே பார்த்துக்கலாம் நம்ம. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டோம், அப்புறம் ரெண்டு நாட் போட்டோம், இடையில ரெண்டு மிக்சர் not வந்தது. மூணாவது லைன் போடுறோம். இப்போ இதில் வந்து மிக்சர் நாட்டு இடையில வரக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக எட்டு நாட் போடணும். இதே மாதிரி தான் இங்கே எட்டு நாட் போட போகிறோம். அவ்வளோதான், எட்டு நாட் போட்டுட்டோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு நாட் போட்டாச்சு. இந்த கடைசியாக இருக்குது பார்த்தியா, இந்த நாட்டை நம்ம போடக்கூடாது. அங்கே மிக்சர் நாட்டு வரணும், அதுக்கு மேலே இப்படி வரணும். இப்போது சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த லைனில் எத்தனை நாட்டு வருதுன்னு நான் உனக்கு காமிக்கிறேன்.